அஸ்வமேதம் அப்படின்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறீங்க இல்லைங்களா?
அஸ்வமேத யாகம்.
அஸ்வமேத யாகம்லாம் அந்த காலத்தில் வந்து செய்வாங்க. அதே மாதிரி அஸ்வினி குமாரர்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா தேவலோக மருத்துவர்கள். இப்போ தேவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த அஸ்வினி குமாரர்கள் தான் வைத்தியம் செய்வார்கள். அவர்கள் ஜனனமான நட்சத்திரம் அப்படின்னு வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து சொல்லப்படுகிறது. இப்போ குதிரை அப்படின்னாவே நமக்கு வந்து என்ன தெரியும்? வேகம், ஸ்பீடு, எந்த ஹார்ஸ் பவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்துக்காகவும் லெஃப்ட் ரைட்டு பார்க்காமல் அந்த ஞானத்தை தேடி, அதாவது அவர்கள் கல்வியில் கொஞ்சம் தடை ஏற்பட்டிருந்தாலும் அவர்கள் தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் ஒரு பூரணமான ஞானம் பெறக்கூடிய நபர்கள். நிறைய மருத்துவ தொழில்கள்லாம் வந்து இவர்களை காணலாம். ஏன் அப்படின்னா இவங்களுடைய ராசியில் சூரியன் என்ற கிரகம் உச்சம் அடைகிறது. இந்த சூரியன் என்பது ஆத்ம காரகன். இப்போ ஆத்மாங்கிறது வந்து இங்கே உடல் உயிரை குறி காட்டுவதனால் அந்த உடலை தொட்டு வைத்தியம் செய்யக்கூடிய நபர்கள், பாராமெடிக்கல் சயின்சஸ், இந்த மாதிரியான துறைகள்லாம் நாம் வந்து இவர்களை வல்லவர்களாக காண முடியும்.